Welcome to toxic Kevin. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதே தான் சைக்கிளிங் எபிசோடு பார்ட் ஃபோர். எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் அதாவது நம்ம பார்க்குக்கு தான் வந்திருக்கோம். ஆனால் பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக ஊஞ்சல் அது இதுன்னு இருக்குன்னு ஆடுறதை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. எதுக்கு இங்கே வந்தோன்னா சும்மா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான். நீங்களும் வந்து ரிலாக்ஸ்.
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
இந்த ஊஞ்சல் ஆடுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வேறு வேறு பார்க்கில் என்ன ஊஞ்சல் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்க. இங்கே ஃபுல்லாக ஈவினிங் வந்தால் தான் கரெக்டாக இருக்குது. அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எதுவும் பேச வர மாட்டேங்கி. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வேறு ஏதாவது ஊஞ்சல் போய் ஆடுவோம். யாரெல்லாம் நாங்கள் வந்தோன்னா நானும் நானும் கேமராமேனும் தான் இருக்கோம். வேறு எவனும் வரமாட்டேன்ட்டான்.
நாசா விஞ்ஞானி நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணிட்டு.
இப்போ அந்த சன் மட்டும் மறையாத நாங்கள் காட்டுறோம். காட்டு சன் மறையிறது ஆடிக்கிட்டு அது ஓட்ட விளையாடல. இந்த பெரிய ஆ அது வந்து கேமரா விட்டது. இந்த ஆங்கிள் எல்லாரும் முடிஞ்சிருந்தா அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி இந்த ஓட்டையில இருந்து வெளியே காட்டு. இங்கே வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தாரு பார்த்துக்கோங்க. என்ன எடுக்கிறீங்கன்னு கேட்டாங்க. வீடியோ எடுக்கிறேன்னா அதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு, வீடியோ ஆஃப் பண்ணுங்கன்ட்டாரு. அவருக்கு தெரியாம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், அதான் பயமா இருக்கு, பாக்குற மாதிரியே இருக்கு எங்களை. அதனாலதான் கொஞ்சம் ஒளிச்சு கேமரா ஒட்டி ஒட்டி எடுத்துட்டு இருக்கோம். ஃபுல்லா செடி வளர்த்து வச்சிருக்காங்க. ரைடு பண்றது மாதிரி தான் இது ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு இந்த பார்க்கில். அப்புறம் இந்த பார்க்கை நாங்கள் சுற்றி ஒரு ஆங்கிளில் காட்டுறோம். யாராவது நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. சுற்றி காட்டு கேமராமேன் த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிளில். அடி கேமரா பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
நாங்கள் நல்லா எஃபர்ட் போட்டு ஒரு குரூப்பாக சேர்ந்து வீடியோ எடுத்து எல்லாமே பண்ணுறோம். எங்களுக்காண்டி ஒரே ஒரு சப்போர்ட், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்.
த்ரீ டிலேயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா.
ம் சீசா ஆடணும்னு வைங்களேன், அங்கே ஒருத்தர் இருக்கார். ஆனால் இந்த இந்த மரம் தான் நம்மளை மறைக்கும். ஆடுவார் இவர். நான் உட்காந்துட்டேன். ரெடியா? உட்காரு.
மேலே இருக்காரு பாருங்க.
இப்போ நம்ம ஏறி ஆடுவோமா? அதுவும் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. இவர் வேறு வராரு, பாட்டாரு.
கேமரா தாங்க ப்ரோ, கேமரா தாங்க.
சரி, ரொம்ப ஹைட்டில் நிற்கும். இவன் மட்டும் விட்டான்னு வைங்க, நான் அவ்வளோதான்.
இது
எப்படி சேஃப்டியாக உட்காந்துருச்சு. அவருக்கு ஒரு பாய் போட்டுருவோம் வாட்ச்மேனுக்கு. டாட்டா. வாட்ச்மேன் அங்கேருந்தா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்தாருன்னா அவ்வளோதான். சரி வாங்க, ஒரு சீசா ஆடுவோம். நமக்கு
அமுக்க முடியலன்னா என்னடா பண்ணுவ?
சீசா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். கீழே விழுந்துட்டு செல்ஃபி ஸ்டிக் கீழே விழுந்துட்டு. ஓகே, அப்புறம் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, சாயந்தரம் சாயந்தரம் வாக் பண்ணுங்க, அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஊஞ்சல் ஆடுங்க, ஆனால் அடித்து துரத்தி விட்ருவாங்க.
த்ரீ டிலேயே படம் எடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய மெசேஜ் சொல்லிட்டேடா.
வாக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஏரியா பெருசு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி தூத்துக்குடியில் தான் இருக்கும். தூத்துக்குடியில் உள்ள புல்தோட்டம், ஜார்ஜ் ரோடு புல்தோட்டம். இந்த டேமு ஒரு சிக்னேச்சராக இருக்குது. அப்படியே சைடு வந்தீங்கன்னா வாசல் அங்கே இருக்கும். மாநகராட்சியோட இது இப்போதான் மாநகராட்சியில தான் கெட்டிக்கிட்டு இருக்காங்க அவ்வளோ பார்க்கும். அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது அட்ரஸ் சொல்லணும்னா என்ன அட்ரஸ் சொல்லணும்னு எனக்கு தெரில. நிறைய வீடாக இருக்கும், டேம் இருக்கும், பக்கத்தில் பார்க் இருக்கும்.
என்ன அட்ரஸ் தான்? நான்
தெரிஞ்சவங்க இங்கே வாங்க, தெரியாதவங்க வந்து நான் அந்த சொன்ன அட்ரஸ் வச்சு வாங்க.
நான் ஒரு அட்ரஸ் சொல்கிறேன். இந்த அந்த செடி தான் அட்ரஸ். இதிட்ட கேட்டு வந்துக்கோங்க.
ட்ரெஷர் ட்ரெஷர் வைக்காரப்பலாம். அப்புறம் இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக்கொள்கிறோம்.
நான் ஒரு அஞ்சு ரூபா ட்ரெஸ்ஸர் வைக்க இந்த பார்க்கில் முடிஞ்சால் கண்டுபிடிச்சிக்கோங்க.
அஞ்சு ரூபா யார் தரா?
நான் தான் அடுத்த ஏரியாவில் அஞ்சு ரூபா வைக்கேன், பயப்படாதீங்க.
அப்புறம் கொஞ்சம் வேறு எதுவும் ஊஞ்சல் ஆட முடியாதுன்னு எனக்கு நினைக்க. எனக்கு கால் பயங்கரமாக வலிக்கு வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து. ஆனால் வீடியோ நான் எடுக்கல, கேமராமேனும் மற்ற எல்லோரும் எடுக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் பேசி கால் வலிக்கு நடந்து அங்கே இங்கேயும் நடந்து கால் வலிக்கு. ஆனால் வேறு பின்னாடி வச்சு கூட்டதில் அதையும் கால் வலிக்கு. ஆனால் இங்கே வந்து நிறைய ஃபோட்டோ எடுக்கலாம் போல், இந்த அளவுக்கு சேர்லாம் இருக்குது, செடி இருக்குது. அங்கே கொஞ்சம் காட்டேன் சேரு அந்த செடி.
இந்த இடத்துலலாம் உட்காந்து நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம்.
இதான் சேரு, இது செடி, இது மரம், இது கொடி.
நிறைய ஃபோட்டோ ஷூட் சுற்றி நிறைய மரமாக இருக்குது. நீங்கள் வந்தால் இங்கே ஏதாவது செடி நட்ட முடியுமான்னு பாருங்கள். அந்த செடியை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த இடத்துல செடி சி அதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். இப்போ யூடியூப்பில் புது அப்டேட் அதான், என்ன வேணாலும் ஃபோட்டோ எடுத்து கமெண்டில் அனுப்பலாம். புது அப்டேட் அப் அப்படி இல்லைன்னா அப்டேட் பண்ணிக்கோங்க, வந்து அனுப்பலாம். ஐம்பத்தஞ்சு பேருக்கு நான் சொல்கிறேன். அதையும் மீறி வேறு யாராவது எக்ஸ்ட்ரா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் சொல்கிறது பண்ணுறது. இந்த வீடியோ எல்லாம் தெரியணும்னா ஷேர் பண்ணுங்கள். ஓகே, எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோமா நம்ம முடிக்க போகிற டைலாக்கை? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இந்த மாதிரி இடம்லாம் வந்திருக்கீங்களோன்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் இன்னொரு சொல்ல மறந்துட்டேன், இதான் ஃபைனல் எபிசோடு பை சைக்கிள்லேயே. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்துச்சு எல்லா இடத்துக்கும் போனது. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் ஃபீல் பண்ண யாரும் ஃபீல் பண்ணாங்க இதோட முடிச்சிட்டோன்ட்டு. இன்னும் நிறைய வீடியோ வரும், அதெல்லாம் பாருங்கள். பாய்.